ஆன்லைனில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது, ஆன்லைன்லேயே மெடிசன் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. ஆன்லைன்லேயே அதுக்கான க்ரீம்ஸ் ஆர்டர் பண்ணி அவங்க இது சாப்பிட்டா சரியாக போயிடும், வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டுட்டு இப்படி பண்ணலான்னு. சிறு வயசில் அதிக போர்னோகிராஃபி எப்படி கண் பார்வையை பாதிக்குதோ, கிட்னியை பாதிக்குதோ, கால் உறுப்புகளை பாதிக்குதோ, விரப்புத்தன்மையும் பாதிக்கும். வணக்கம், நான் உங்கள் யூராலஜிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன். இன்றைக்கி நம்ம விரப்புத்தன்மையின்மை, ஆண்மை குறைபாடு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் இதுக்கு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஆண்களுக்கு இந்த குறைபாடுகள் வர ஆரம்பிக்குது. அதாவது விரப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறது, இல்லை போதுமான விரப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது. முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயசில் அதிக போர்னோகிராஃபி, அதாவது நீலப்படங்கள் நிறையா பார்க்குறது, அதிகமாக எக்ஸசிவ் மாஸ்டர்பேஷன், மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் இல்லாத சுகர். இதுதான் முக்கியமான காரணங்கள் விரப்புத்தன்மை குறையறதுக்கு. அதிக சுகர், கண்ட்ரோல் இல்லாத சுகர் எப்படி கண் பார்வையை பாதிக்குதோ, கிட்னியை பாதிக்குதோ, கால் உறுப்புகளை பாதிக்குதோ, விரப்புத்தன்மையும் பாதிக்கும். ஸோ நிறையா மிடில் ஏஜ் மென் விரப்புத்தன்மை குறைபாடோடு வர்றதுக்கு ஒரு காரணம் சர்க்கரை கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, பிபி இருந்தால் பிபி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ஆல்கஹால், இதெல்லாமே வந்து விரப்புத்தன்மையை பாதிக்கக்கூடிய காரணங்கள். ஸோ இந்த மாதிரி விரப்புத்தன்மை குறைபாடு அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு உறுப்பில் இருக்க ப்ராப்ளமாக பார்க்க மாட்டோம். இது எல்லா இரத்த குழாயிலையும் ஏற்படக்கூடிய அடைப்பு மாதிரி விரப்புத்தன்மைக்கு வரக்கூடிய ஆண் உறுப்பு வரக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு இருக்கிறதா கருதுவோம். ஒரு இரத்த குழாயில் அடைப்பு இருக்குன்னா பிற இரத்த குழாய்களையும் அடைப்பு இருக்கலாம். ஸோ ஹார்ட்டெல்லாம் டெஸ்ட் பண்ண வேண்டியது அவசியமானதாக இருக்கும். இந்த மாதிரி விரப்புத்தன்மை குறைபாடு இருந்தால் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான ஜெனிட்டோ யூரினரி சர்ஜன்ஸுங்கிறான யூராலஜிஸ்ட் அணுகலாம். அவங்கள உங்களை பரிசோதனை பண்ணிவிட்டு என்ன விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போல்லாம் ரொம்ப நல்ல அருமையான மருந்துகள்லாம் வந்திருக்கு. விரப்புத்தன்மை குறைபாடை நல்லபடியாக அதை நார்மலாக இருக்கிற அளவுக்கு அந்த விரப்புத்தன்மையை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய நல்ல நல்ல மெடிசின்ஸ் இருக்குது. சர்க்கரை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சர்க்கரையை குறைச்சிக்கிட்டு அதுக்கு நல்ல மருந்துகளை கொடுத்தா அவங்களுக்கு விரப்புத்தன்மை பழையபடி கிடைக்கும். அதுலேயும் சரியாக போகாதவங்களுக்கு வேறு சில இன்டர்வென்ஷன்ஸ்லாம் தேவைப்படலாம். அது கேஸ் பை கேஸ் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அதை பரிந்துரைப்போம். பெரும்பான்மையானவர்களுக்கு நல்ல சிறந்த மருந்துகள் அவங்களுடைய விருப்பத்தன்மையை பழையபடி ரெஸ்டோர் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ விருப்பத்தன்மை இல்லை அப்படிங்கிறத வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு அதுக்காக மருத்துவ ஆலோசனை பெறாமல் இருக்கிறவங்க தான் நிறைய பேரை தவிர அந்த ஆலோசனையை பெற்று சரியானவங்க கம்மி தான். ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி ஒரு புரிதல் இல்லாதது தான் முக்கியமான காரணம். இது எப்படி போய் வெளில சொல்கிறது, இது அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, இதுவும் மற்ற ப்ராப்ளம் மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய காய்ச்சல் தலைவலி மாதிரி இதுவும் ஒரு ப்ராப்ளம். இதுக்கு அதுக்கான தீர்வுகளை நம்மளால் நல்லாவே கொடுக்க முடியும். இன்றைக்கி இருக்கிற இன்டர்நெட் யுகத்தில் பீப்புள் அவங்களே, மக்கள் அவங்களே வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது, ஆன்லைன்லேயே மெடிசன் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க, ஆன்லைன்லேயே அதுக்கான க்ரீம்ஸ் ஆர்டர் பண்ணி அவங்க இது சாப்பிட்டா சரியாக போயிடும், வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டுட்டு இப்படி பண்ணலான்னு. ஆனால் ஒரே வைத்தியம் எல்லாருக்கும் வேலை செய்யாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி அவங்க கொடுக்குற மருந்துகளில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை யாருக்குமே தெரியாது. எந்த ஒரு வைத்தியமும் கை வைத்தியமாக பண்ணுற போது அதுக்கான முழு பலன் கிடைக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க யோசிக்காமல் கவலைப்படாமல் அதுக்கான மருத்துவர்களை அணுகி அதுக்கான ஆலோசனை பெற்று அதுக்கு அவங்களுக்கு என்ன மருந்து தேவையோ அதை கரெக்டாக வாங்கி போட்டாங்கன்னா கண்டிப்பாக இதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இது சம்மந்தமான உங்களுடைய கேள்விகளை இந்த யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணி தெளிவுபட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.